Hi friends, welcome to Jaaziyah Kitchen. இன்றைக்கி நல்லா கமகமன் வாசனையோட சூப்பரான டேஸ்ட்டில் பெப்பர் சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சி செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு துண்டு பட்டை, நாலுலேருந்து அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். சீரகம் சோம்பை விட மிளகு அதிகமாக இருக்கணும். மிளகு கறிக்கு மிளகு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்த பொருட்கள் எல்லாமே ஒரு கடாயில் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக வறுத்து செய்யும்போது அந்த குழம்போட டேஸ்ட்டே மணமும் சுவையும் அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வறுத்துட்டு நம்ம இதை ஒரு பிளேட்க்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நல்லா இந்தளவுக்கு கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறமா இதில் காரத்துக்கு ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இதை இன்னொரு பல்ஸ் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு மிளகாய்த்தூள் வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்போ இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு நீங்கள் அப்படியே வறுத்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ காரம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா இதையுமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட ஸ்மெல் வராத அளவுக்கு இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். இதில் மூணு தக்காளி பழம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வெங்காயம் எந்த அளவுக்கு நீங்கள் வதக்கி விடுறீங்களோ அந்த அளவுக்கு கிரேவி வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இதோட நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ சிக்கன் சேர்த்துருக்கேன். நம்ம எடுத்துருக்கிற மசாலா வந்து இந்த சிக்கனுக்கு சரியாக இருக்கும். நீங்கள் அரை கிலோ சிக்கனுக்கு அதிகமாக செய்கிறீங்கன்னா நான் எடுத்துருக்கிற பொருட்களை அப்படியே கூட எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ சிக்கன் சேர்த்துட்டு நல்லா மசாலாவோட அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கி விடும்போது சிக்கன் இதுலேயே நம்மளுக்கு பாதி வந்து நல்லா குக் ஆகிரும். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இதை ஒரு மூடி போட்டு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் நம்ம எதுவுமே சேர்க்கவே இல்லை. சிக்கன்லேருந்தே நிறைய தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இதுவே நம்மளுக்கு வந்து சரியாக இருக்கும். இல்லை இது பத்தாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த டைமில் நம்ம அரைச்ச மசாலா வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் குழம்பு மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி கொஞ்சம் குழம்பு பக்குவத்தில் பண்ணிக்கோங்க. இல்லை குழம்பு வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கொஞ்சம் கிரேவியாக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பக்கம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இல்லை எனக்கு இன்னும் நல்லா ட்ரையாக வந்து பெப்பர் சிக்கன் இன்னும் நல்லா ட்ரையாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதில் சிக்கனில் இருக்க தண்ணியை வந்து நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் குக் பண்ணிங்கன்னா அதில் இருக்க தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகிரும். அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டான பக்குவத்தில் கிடச்சிரும். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கிரேவி பக்குவத்தில் பண்ணுறேன். அதனால் எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். மசாலா அரைச்சோம் இல்லையா, அந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நான் கலந்து சிக்கனோட சேர்த்துட்டேன். இப்போது இந்த பக்கம் கரெக்டாக இருக்கும். இப்போ மசாலா எல்லாமே நம்ம கலந்துட்டோம். இந்த டைமில் உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் நம்ம இதை குக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு சிக்கன் நல்லா சூப்பராக நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. அவ்வளோதான். கொத்தமல்லி இலை தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கமகமன் வாசனையோட சூப்பரான டேஸ்ட்டில் பெப்பர் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. மசாலா ஃப்ரெஷ்ஷாக வறுத்துட்டு நம்ம அரைச்சி பவுட்ரு பண்ணி அதுக்கப்புறம் நம்ம இந்த கிரேவியில் சேர்த்துருக்கோம். அதனால் கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மசாலாவை நீங்கள் வந்து மொத்தமாக கூட வறுத்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு டக்குன்னு செய்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை உடனேவே செஞ்சுக்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சிக்கன் கிரேவி நீங்கள் சப்பாத்தி, சாதம், பரோட்டா, இட்லி, தோசைக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சிருக்கும். ரொம்ப மணமும் டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.